ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாகிஸ்தான் நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ரச்சின் ரவீந்திராவுக்கு வந்து ஒரு இன்ஜுரி ஒன்று வந்து ஆயிருக்கு. அதற்கான காரணத்தை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போ வந்து பாகிஸ்தான் நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ட்ரை சீரிஸ் வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சுங்க. அதாவது பாகிஸ்தான், நியூசிலாந்து, சவுத் ஆஃப்ரிக்கா இந்த மூன்று அணிகளுக்கு இடையான ட்ரை சீரிஸ் வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஜென்ரலாக பார்த்தீங்க அப்படின்னா சோசியல் மீடியா போனோம் அப்படின்னாலே இப்போ வந்து இந்தியாவில் ஒரு cricket மேட்ச் நடக்குது அப்படின்னா அவ எவ்வளோ க்ரௌடு வந்துருக்காங்க, இந்தியாவில் வந்து கிரிக்கெட்டுக்கான க்ரேஸ் வந்து எப்படி இருக்குது, பாகிஸ்தானில் கிரிக்கெட்டுக்கான க்ரேஸ் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிற கம்பேரிசன் வந்து போகும். இப்போ நம்ம ரசிகர்கள் வந்து அவங்கள வந்து ட்ரோல் பண்ணுறது, அவங்க நம்ம ரசிகர்களை வந்து ட்ரோல் பண்ணுறது, அதேமாதிரி ஐபிஎல், பிஎஸ்எல் இது ரெண்டையும் வச்சு கம்பேர் பண்ணி ட்ரோல் பண்ணுறது, இதெல்லாம் வந்து நடந்துக்கிட்டே தான் வந்திருக்கும். அந்த வகையில் தான் வந்து பாகிஸ்தானில் வந்து ஓவர் ஹைப் வந்து கொடுத்தாங்க. உலகத்துலேயே வந்து பாகிஸ்தானில் தான் வந்து cricket ஃபேன்ஸ் வந்து அதிகம். ஸோ கிரவுண்ட்ஸ் எல்லாம் வந்து டிக்கெட்ஸ்லாம் வந்து உடனே வந்து சோல்ட் அவுட் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் ஓவர் பில்டப் கொடுத்தாங்க. ஆனால் வந்து இப்போ அந்த ட்ரை சீரிஸ் வந்து ஃபஸ்ட்டு கேம் வந்து பாகிஸ்தானுக்கும் நியூசிலாந்துக்கும் இடையே நடந்துச்சு. அதில் கிரவுண்டில் வந்து பெருசாக கூட்டம்லாம் வந்து இல்லை, நிறைய கேலரி பார்த்தீங்க அப்படின்னா காலியாக தான் வந்து இருந்திருக்கு. அதை நம்ம ரசிகர்கள்லாம் வந்து ட்ரோல் பண்ண ஆரம்பித்தாங்க. அதெல்லாத்தையும் மீறி லைட்டு வந்து சரியாக இல்லாததுனால பார்த்தீங்க அப்படின்னா ரச்சின் ரவீந்திராவுக்கு இந்த இந்த கேமில் வந்து ஒரு மிகப்பெரிய காயம் வந்து ஏற்பட்டிருக்கும். அந்த காயத்தை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மேட்ச்சில் பாகிஸ்தான் வந்து படுதோல்வியை வந்து சந்திச்சிருக்காங்க. முதல்ல வந்து களமிறங்கின நியூசிலாந்து அணி பார்த்தீங்கன்னா ஐம்பது ஓவரில் முந்நூற்றி முப்பது ரன்கள் வந்து சேர்த்துருப்பாங்க. அந்த அணியில் ஒரு மூணு பிளேயர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா செஞ்சுரி, ஹாஃப் செஞ்சுரின்னு அடிச்சிருப்பாங்க. வில்லியம்சன் வந்து ஐம்பத்தி எட்டு ரன் வந்து அடிச்சிருப்பார். அதேமாதிரி டேரில் மிச்சல் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஒரு ரன் வந்து அடிச்சிருப்பார். கிளென் பிலிப்ஸ் வந்து கடைசி நேரத்தில் வந்து செம்ம அதிரடி. அவர் வந்து எழுபத்தி நாலு பந்தில் நூற்றி ஆறு ரன்னு, ஆறு ஃபோர் ஏழு சிக்ஸ்னு வந்து பிரித்து எடுத்துட்டாரு. கடைசி வரைக்கும் வந்து அவர் வந்து not out பேட்டராக வந்து இருந்திருப்பார். அப்போ வந்து ஐம்பது ஓவருக்கு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி முப்பது வந்து அடிச்சிட்டாங்க. இப்போலாம் வந்து ஓடிஐ cricket அப்பப்போ தான் வந்து நடக்குது. நம்ம இந்தியாவே வந்து ஓடிஐயில் ஆடி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஸ்ரீ கடைசியாக வந்து ஸ்ரீலங்கா கிட்ட அகேன்ஸ்டாக வந்து ஆடினாங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து இங்கிலாந்து சீரீஸ் வந்து போயிட்டுருக்கு. நம்ம ஓடிஐயில் முந்நூறுக்கு மேலே போனாலே வந்து ஒரு நல்ல ஸ்கோர் தான். அப்படி இருக்கிறப்போ முந்நூற்றி முப்பத்தி ஒன்று டார்கெட்டாக வந்து நியூசிலாந்து வந்து செட் பண்ணாங்க. அடுத்த அண்ணன் பாகிஸ்தான் அணியில் பார்த்தீங்கன்னா ஓப்பனரான ஃபக்கர் ஜமான் வந்து எண்பத்தி நாலு ரன்கள் அடிச்சிருந்தாலுமே கூட அதுக்கப்புறம் வந்த பேட்டர்ஸ் யாருமே வந்து சரியாக ஆடலை. ஒரே ஒருத்தர் மட்டும் வந்து ஒரு நாற்பது அடிச்சிருப்பார், சல்மான் ஆஹா மட்டும் நாற்பது அடிச்சிருப்பார். மற்றவங்க எல்லாருமே வந்து பத்து, பதினஞ்சு, பதிமூணு, இருபத்தி மூணு இந்த மாதிரி அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா வந்து அவுட் ஆயிருப்பாங்க. இதனால் வந்து பாகிஸ்தான் அணி வந்து படு தோல்வியை வந்து சந்திச்சிருப்பாங்க. பாகிஸ்தான் வந்து ஆல் அவுட்டே ஆகிட்டாங்க. நாற்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு ஓவர்லேயே இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரன் மட்டும் அடித்து பாகிஸ்தான் வந்து ஆல் அவுட் ஆயிருக்காங்க. இதனால் இந்த கேமில் நியூசிலாந்து அணி பார்த்தீங்கன்னா எழுபத்தி எட்டு ரன்கள் வித்தியாசத்தில் அபாரமாக வந்து ஜெயிச்சிருப்பாங்க. இப்போ இந்த போட்டி நடந்துட்டு இருந்தப்ப அப்போ நியூசிலாந்து வந்து ஃபீல்டிங் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு கேட்ச் ஒன்று வந்திருக்கும் ரச்சின் ரவீந்திராவுக்கு. அவரும் வந்து கரெக்டாக பால் வர இடத்துல தான் வந்து நின்றுருப்பார். ஆனால் லைட்டு வந்து ரொம்ப புவராக இருந்திருக்கும். லைட்டோட விசிபிலிட்டி வந்து பெருசாக இருந்திருக்காது. அதனால் வந்து பால் கரெக்டாக எங்கே வருதுங்கிறத ரவீந்திராவால் க கணிக்க முடியலை. பால் அவரை நோக்கி வருதுங்கிறத பார்த்துட்டாரு, கேட்ச் பிடிக்க நிற்கிறாரு. ஆனால் பால் பக்கத்தில் வந்தோன்னே அவருக்கு வந்து தெரியலை எங்கே இருக்குன்னு. அப்போ நேராக பால் வந்து அவருடைய தலையில் அடிச்சுது. ரொம்ப கொடுமை. அதாவது வந்து ஒரு லைட்டு சரியாக இல்லாததுனால பாலை சரியாக பார்க்க முடியாமல் தலையில் அடித்து அப்படியே ரத்தம் வர ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே கிரவுண்டில் உட்காந்துருப்பார் rachin ravindra. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லோரும் வந்து அவரை வந்து தலையில் துண்டெல்லாம் வச்சு அவர் அழைச்சிட்டு போயிருப்பாங்க. ஒரு நல்ல வேலையாக பார்த்தீங்கன்னா பெரிய இன்ஜுரி அவருக்கு வந்து ஆகலை. ஆனால் வந்து cricket இல் இந்த மாதிரி இன்சிடென்ட்லாம் நடக்கிறது ரொம்ப ரேர் தான். ஒரு ஒரு லைட்டு சரியாக எரியாமல் அதனால பால் தெரியாமல் ஒரு பிளேயருக்கு வந்து இன்ஜுரி ஆகுறது அப்படிங்கிறது வந்து ஒரு கொடுமையான விஷயம் தான். ஒருவேளை லைட்டோ லைட்டோட வெளிச்சம் நல்லா இருந்துச்சு அப்படின்னா இந்நேரம் அந்த கேட்ச் வந்து ரவீந்திரா வந்து பிடிச்சிருப்பாரு. அப்போ அந்த லைட்னால இப்படி ஒரு சிக்கல் வந்து அவருக்கு வந்து ஏற்பட்டுச்சு. நன்றி.